கருவாடு வறுத்துக்கலாமா?
ஆ சரிங்க.
நல்லா பாருங்க, கருவாட்டில் வந்து அந்த தலையெல்லாம் கிள்ளி எடுத்துட்டு நல்லா அலசிக்கிட்டு நல்லா அந்த அழுக்கு போக அந்த இறாலெல்லாம் எடுத்துட்டு நல்லா அலசி எடுத்து வச்சுருக்கேன்.
ஆ.
இப்போ உங்களை நம்ம எப்படி வறுக்கிறேன்னு சொல்கிறாங்க. அம்மா கருவாட்டுக்கு பாரு, வெங்காயம் தக்காளி கருவேப்பிலை வச்சுருக்கேன்.
ஆ.
அது மாதிரி கருவாடு வந்து பாருங்க, நெத்திலி கருவாடு தான். இந்த பாருங்க, நல்லா அந்த தலையெல்லாம் எடுத்துட்டு நல்லா ஊற வச்சு நல்லா அலசி எடுத்துக்கிட்டேன். இப்போ உங்களை வறுக்கலாம் இருக்கேன். கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம்.
ம்.
இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு பாப்பா, நம்ம கருவாட்டை போட்டுக்கிடுவோம்.
ஆ சரிங்க.
அந்த கருவாடு நல்லா பொரிஞ்சுன்னு வச்சுக்கோங்க, சின்ன குழந்தைங்களாம் நல்லா விரும்பி சாப்பிடும். இந்த கருவாட்டில் வந்து சளி பிடிச்சிருந்தாலும் நம்மளுக்கு உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது சளியெல்லாம் தீர்த்து விட்டுரும். பாருங்க, இந்த பக்குவத்துக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கிறணும். எடுத்துக்கிட்டு இப்போ மறுபடியும் என்ன செய்யணும்னு உங்களுக்கு சொல்கிறேன்.
எண்ணெய் வடி.
இப்போ இந்த கருவாடு பொரிச்ச இந்த எண்ணெயிலே நம்ம இன்னும் கொஞ்சோண்டு எண்ணெயை ஊற்றிக்கிடுவோம். கடுகு போட்டுக்கிடுவோம். இப்போ கடுகு பொரிஞ்சுட்டாங்க, கருவேப்பிலை போட்டுக்குவோம். வெங்காயத்தை நல்லா இது மாதிரி நீட்ட வாக்கில் நல்லா அரிஞ்சு எடுத்து. இப்போ வெங்காயம் இந்த பக்குவத்துக்கு வதங்கிடுச்சு. இதை இந்த வதங்கினதுக்கப்புறம் பூண்டு ரெண்டு தட்டி வச்சிருக்கோம் பாருங்க, அதையும் நம்ம போட்டுக்கிறோம். நல்லா வாசமாக இருக்கும். நல்லா வதங்கட்டும். வதங்கினோடனே வெங்காயம்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ தக்காளியை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சிருக்கோம், அவங்களையும் இவங்களோட இறக்கி விட்டுருவோம். நல்லா வதங்கிருச்சுமா தக்காளி எல்லாம்.
ஆ.
ஏன்னா கருவாட்டில் ஏற்கனவே உப்பு இருக்கும்.
ஆ.
நம்ம என்ன செய்வோம், இந்த வெங்காயம் தக்காளிக்கு உப்பு தேவையில்லை, அதனால கொஞ்சோண்டு தூவிக்கிடுவோம்.
ஆமாம். சரி.
ரொம்ப போடக்கூடாது, கொஞ்சமாக போட்டுக்கிறணும்.
சும்மா கொஞ்சமாக.
இப்போ இந்த கருவாட்டையும் எடுத்து நம்ம இவங்களோட சேர்த்துக்கிடுவோம். அதுக்கப்புறம் சும்மா காரம் சின்ன பிள்ளைங்களாம் சாப்பிடணும்ல, அதனால காரம் வந்து கம்மியாக போடணும்.
ஆ.
இவ்வளோ போட்டால் போதும். அப்போதான் பிள்ளைங்க காரம் இல்லாமல் நல்லா சாப்பிடுங்க விரும்பி.
சரி.
பாரு, இது மாதிரி கருவாடு வறுத்து கொடுத்து பாரு, ரசம் ஊற்றி சாப்பிடுங்க பிள்ளைங்க. இன்னும் கொஞ்சம் வேணும்னு கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. ரெடி ஆயிடுச்சுமா. இந்த மாதிரி நல்லா அப்படி வதக்கிக்கிட்டோம்னா சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ கருவாடு ரெடி ஆயிடுச்சுமா.
ஆ.
சூப்பராக இருக்குமா. ரசம் சாதத்துக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். எல்லாரும் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கருவாடு ரசம் சாதம் சாப்பிடலாம்.